வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அந்த முருகனோட அருளால் கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இனிமேல் நம்ம தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யலான்னு இருக்கோம். வார வாரம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை 2 நாட்களில் கூட்டு பிரார்த்தனையோடு சேர்த்து முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளை நம்ம கேட்க போகிறோம். மற்ற நாட்களில் நம்மளுக்கு தேவையான, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான, நம்ம மனசுக்கு தேவையான ஆன்மீக கதைகளையும் தன்னம்பிக்கை தரக்கூடிய கதைகளையும் நம்ம கேட்க போகிறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நம்மளோட பயணத்தை இதோடு நிறுத்திக்காமல், ஏன்னா நிறைய பேர் வந்து போட்ட போட்ட வீடியோஸாகவே இருக்குது, பழைய வீடியோஸாகவே இருக்குது, முருகா கேட்டதையே நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம், அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரதை நம்ம பார்க்குறதுனால சரி இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம முருகர் கூட எப்பயுமே நம்ம கணக்கில் தான் இருக்கிறோம். கண்டிப்பாக அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்ம மனசார அந்த முருகனை கூப்பிட்டாலே அந்த முருகன் நம்மளுக்கு ஓடி வந்து உதவி செய்ய தான் போகிறாரு. அவரும் உங்கள் கூட பேசிட்டு தான் இருக்க போகிறாரு. ஸோ அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்காகவும் நம்ம எல்லாருக்காகவும் ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம கூட்டு பிரார்த்தனையும் செஞ்சுட்டு கூட்டு பிரார்த்தனையோட இறுதியில் எப்பவும் போல் முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளை நம்ம கேட்க போகிறோம். மற்ற நாட்களில் திங்கள், புதன், வியாழன், சனி, ஞாயிறு இது போன்ற நாட்களில் வந்து நம்ம கதைகளாக கேட்க போகிறோம். அதுவும் சும்மா கண்ணா பின்னான்னு அந்த மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம சேனலில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். நம்மளோட வீடியோஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி தான் நம்ம எல்லாருடைய மனசும் ஒரு பாரமான நிலையில், ஒரு சோகமான நம்ம நிலையில் இருப்போம். அந்த விஷயங்கள்லேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வர மாதிரியான பதிவுகளை தான் நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தேன், இப்போ தான் உங்கள் வீடியோ பார்த்தேன், இப்போ தான் உங்களோட குரலை நான் கேட்குறேன், எனக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குது, நான் என்னோடய கஷ்டத்துலேருந்து கண்டிப்பாக வெளியில் வந்திருக்கேன் அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி தான் நம்ம சேனலை நம்ம கொண்டுட்டு போகிறோம். இவ்வளோ நாள் முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளாக கேட்டுட்டு இருந்த நாம் இனிமேல் கொஞ்சம் வித்தியாசமாக கதைகளாக கேட்க போகிறோம். ஆன்மீக கதைகளாக இருக்கட்டும், நம்மளுக்கு மோட்டிவேட் பண்ணக்கூடிய கதைகளாக இருக்கட்டும், நம்ம லைஃப்க்கு தேவைப்படுற கதைகளாக இருக்கட்டும், எதுவுமே நமக்கு உங்களுக்கு நல்லதான விஷயங்களை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். ஸோ நம்ம வீடியோஸை பொறுத்த வரைக்கும் யாரும் பயப்பட தேவையில்லை. நல்ல விஷயங்களை மட்டுமே உங்கள்கிட்ட சேர்க்கறதுக்காக நான் இருக்கேன். இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண நீங்கள் இனிமேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக.
மறக்காமல் எல்லாருமே கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கூட்டு பிரார்த்தனை ஈவினிங் 7 மணிக்கு நடக்கும். எப்போ வந்து அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னா, திங்கக்கிழமை ஈவினிங் வர பதிவில் நீங்கள் உங்களோட கோரிக்கைகளை வச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வர பதிவில் கூட்டு பிரார்த்தனை நடக்கும். அதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமைக்கும் வியாழக்கிழமை ஈவினிங் வர பதிவில் உங்களோட கோரிக்கைகளை நீங்கள் சொல்லணும். வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து கூட்டு பிரார்த்தனை நடக்கும். இது வந்து ஒரு வாரம் நம்ம கரெக்டாக கொண்டு போயிட்டோம்னா அதுக்கு அடுத்து அடுத்து நம்மளுக்கு கரெக்டாக உங்களுக்கே தானாக புரிஞ்சிடும். ஸோ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கூட்டு பிரார்த்தனை இருக்குது. எல்லாரும் மறந்துடாமல் இன்னைக்கு இந்த பதிவுக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களோட வேண்டுதலையும் கோரிக்கைகளையும் உங்களோட பெயரை கண்டிப்பாக உங்களோட நேமை மென்ஷன் பண்ணி உங்களோட வேண்டுதல் என்ன அப்படின்றத சொல்லுங்கள். உங்களோட ஒருத்தொருத்தவங்களுடைய பெயரையும் நான் படித்து உங்களோட வேண்டுதலை நான் சொல்ல போகிறேன் அந்த இறைவன்கிட்ட. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க நான் நம்புகிறேன். இன்னைக்கு ஒரு நல்ல கதையோட இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. நடக்கும் எல்லாவற்றிற்கும் காரண காரியங்கள் உண்டு. இறைவன் நினைச்சா எதையும் செய்யலாம். சாபங்கள் கூட வரமாக மாறலாம். அப்படி ஒரு சாபம் நிகழ்ந்து அந்த சாபமே பின்னாளில் வரமாய் மாறிய ஸ்ரீராமரோட கதையை தான் இன்னைக்கு நாம கேட்க போறோம். ராவணன் கவர்ந்து போன சீதைய இப்போ மீட்கணும். அதுக்காக ஸ்ரீராமர் அனுமர் தலைமையில ஒரு வானர படையை திரட்டி ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு பாலம் கட்டுற வேலையை பார்க்குறாரு. இப்போ அனுமன் உட்பட வானர சேனைகள் பெரிய பெரிய பாறைகளை எடுத்துட்டு வந்து அந்த கடல்ல போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எவ்வளவு பெரிய பாறையை போட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய மரத்தை பெயர்த்து கொண்டு வந்து போட்டாலும் சரி, எல்லாமே தண்ணியில மூழ்கிடுது. இப்படியே போனா எவ்வளவு பாறைகளை தான் நம்ம கடல்ல போட முடியும்? என்னதான் செய்யலாம் அப்படின்னு ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அனுமன் ஸ்ரீராமர் கிட்ட வந்து பேசுறாரு. முன்னாளில் நடந்த ஒரு நிகழ்வை அனுமன் ஸ்ரீராமர் கிட்ட எடுத்து சொல்றாரு. அதாவது முன்பொரு நாள்ல சுதீக்ஷ்ணம் என்ற முனிவர் அவரோட ஆசிரமத்துல நாள்தோறும் விடாம மகாவிஷ்ணுக்கு பூஜை செஞ்சுட்டு வந்தாரு. அவரோட அந்த பூஜையில தவறாம இடம் பிடிக்கிற ஒரு பொருள்னா சால கிராமம் தான். சால கிராமம் அப்படின்றது ஒரு வகையான கல். இது மகாவிஷ்ணுவோட அம்சமாவே கருதப்படுது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுதீக்ஷ்ணம் முனிவர் ஆசிரமத்தில் இருக்கிற பூஜை அறையில ஏதோ பாத்திரங்கள் உருள்ற சத்தம் கேட்குது. என்ன ஏதுன்னு முனிவர் வெளியில வந்து பார்க்கும்போது அவர் பூஜைக்காக வச்சிருந்த சால கிராமங்களை ரெண்டு குட்டி குரங்குங்க தலைக்கு ஒன்றா எடுத்துட்டு குடுகுடுன்னு ஓடுறத பார்க்குறாரு. இவரும் விடாம அந்த குரங்கு குட்டிகளை துரத்திட்டு போறாரு. அது ரெண்டும் நேரா ஒரு ஏரியில போயிட்டு அந்த கற்களை போட்டுருச்சு. உடனே முனிவர் அந்த ஏரியில இறங்கி தேடி அந்த கற்களை எடுத்துட்டு வந்து பூஜைக்கு வைக்கிறாரு. இது இந்த ஒரு நாள் மட்டும் இல்லை, இந்த குரங்குகளுக்கு பூஜை அறைக்கு வந்து இந்த சால கிராம கற்களை எடுத்துட்டு போயிட்டு ஒரு விளையாட்டாவே ஆயிடுச்சு. தினமுமே அந்த குட்டி குரங்குங்க எவ்வளவு பாதுகாப்பாக வச்சாலும் அந்த கற்களை எடுத்துட்டு போயிட்டு ஏரியில போடுறத வழக்கமாகவே வச்சுக்கிச்சு. முனிவரும் பார்த்தாரு, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். தினமும் ஏரியில இறங்கி இறங்கி அந்த கற்களை எடுக்க முடியாது. ஆனால் சாபம் விடலாம்னு பார்த்தா பாவம் குட்டி குரங்குங்க ஏதோ அறியாம செய்யுது. அதுவும் இல்லாமல் குரங்குக்கெல்லாம் சாபம் விடுவேனே அப்படின்னு யோசிச்சவர் இதுக்கு ஒரு முடிவாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு. அதாவது அந்த குட்டி குரங்குகளுக்கும் பாதிக்காம இவருக்கும் அதிகம் சிரமம் இல்லாமல் ஒரு சின்ன சாபத்தை கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னா, இனி நீங்கள் இருவரும் எதை தண்ணீரில் எறிந்தாலும் அவை மிதக்க கடுவது அப்படின்ற சாபத்தை கொடுக்குறாரு. இதனால அதுக்கு மேலே அந்த ரெண்டு குரங்குகள் சால கிராம கற்களை எடுத்துட்டு போய் ஏரியில போட்டாலும் அது மூழ்காம மிதக்கும். முனிவரும் சுலபமாக அந்த கற்களை எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வச்சுக்குவாராம். இப்படி முனிவரால சபிக்கப்பட்ட இந்த குட்டி குரங்குகள் தான் வளர்ந்து நலன் நீலன் அப்படின்ற பெயர்ல அனுமரோட வானர படையில இருந்தாங்களாம். இந்த நிகழ்வை ஸ்ரீராமருக்கு அனுமன் நினைவுபடுத்தியதும் ஸ்ரீராமர் ஒரு கட்டளை போடுறாரு. பாலம் கட்டுவதற்கான கற்களை மற்ற எல்லா வானரங்களும் எடுக்கட்டும், ஆனால் அது கடைசியில் நலன் நீலன் கைகளில் கொடுக்கப்பட்டு அவர்களின் கைகளால் கடலில் வீசப்படட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கற்கள் கைமாறி கைமாறி கடைசியாக வீசப்படும் போது நலன் நீலன் கைகளிலிருந்து வீசப்பட்டுச்சு. அப்போ அவங்க கைகளால் வீசப்படும் எந்த பொருளும் நீரில் மூழ்காமல் மிதக்கும் அப்படின்ற சாபத்தால கற்கள் மிதந்தது. பாலமும் ரொம்ப சுலபமாகவே கட்டப்பட்டு ஸ்ரீராமரும் லக்ஷ்மணர் அனுமனரும் அவங்களோட வானர படைகளோட இலங்கைக்கு போனாங்களாம். தங்களுக்கு கிடைத்த சாபம் மூலமாகவே நலனுக்கும் நீலனுக்கும் ஸ்ரீராமருக்கே உதவக்கூடிய மிகப்பெரிய புண்ணியம் கிடைச்சிச்சு. அவங்களோட சாபமே அங்கே அவங்களுக்கு வரமாக மாறிடுச்சு.
இது மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு சில சமயத்தில் நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ, இவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்கு ஏன் இந்த சாபமான வாழ்க்கைன்னுலாம் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனால் யாருக்கு தெரியும், நீங்கள் சாபம்னு நினைக்கிற இந்த விஷயங்க கூட நாளைக்கு வரமாக மாறலாம். ஏன்னா இங்கே இறைவன் நிகழ்த்தும் எல்லா நிகழ்வுகளுக்கும் சரியான காரண காரியங்கள் இருக்கும். இன்னைக்கு நமக்கு அது புரியலனாலும் பின்னால் கண்டிப்பாக நமக்கு புரிய வரும். இறைவன் நினைத்தால் எதுவும் மாறலாம், சாபமும் வரமாக மாறலாம். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.